வாசலில் ராமசுப்பு போய்க் கொண்டிருந்தார். ஜன்னல் வழியாக தெரிந்தது. அதே சோர்வான நடை, தலை குனிந்த மேனிக்கு எடுத்து வைக்கும் அடிகள் கூட அத்தனை பதவாகும். எங்கே பூமி அதிர்ந்து விடுமோ என்று பயந்தார் போல. செருப்பு சத்தம் கூட கேட்டிடக்கூடாதுன்னு உங்க ஃப்ரெண்டு எத்தனை ஜாக்கிரதையாய் போறார் பாருங்கோ. வத்சலாவின் வார்த்தைகள் என்னை நெருங்கி வந்தன. நிச்சயம் வந்து நிற்பாள் என்று எனக்கு தெரியும். அதற்காகவேதான் திண்ணையில் பிரச்சன்னமாகிறாள். அந்த நேரத்தை தவறவிட்டுவிடக் கூடாது என்று நானும் பார்த்துண்டே இருக்க, மனுஷன் தலையை நிமிர்த்த மாட்டேங்கிறாரே. தற்செயலா கூடவா ஒருத்தர் திரும்ப மாட்டார்? வீட்டில இருந்து புறப்படுற போதே நிர்ணயம் பண்ணிட்டு தான் கிளம்புவார் போல இருக்கு. எதுக்காக இப்படி எல்லாம் நினைக்கிறாள் இவள் என்றிருந்தது. அடுத்தவர் மனதை அப்படியா ஊடுருவி பார்க்க முடியும்? அவர் அப்படியோ இல்லையோ, இவள் இப்படி திரும்பாட்டி என்ன, நீ கூப்பிடவே வேண்டியதானே? அதுக்கு தானே போய் நிக்கிற? தினசரி தவறாம நிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கவனமா திரும்பாம போறார் போல இருக்கு. குனிஞ்ச தலை நிமிராம குமரி பொண்ணு கெட்டுது போங்க. அந்த மனுஷன் திரும்பினா வாங்கோன்னு சொல்லி ஒரு வாட்டி கேட்கலாம்னு தான் பாக்குறேன். முகம் பார்த்தாதானே? அப்படியே பார்த்தாலும் அவரை எதுக்கு நான் கூப்பிடணும்? நன்னாவா இருக்கும்? எல்லாத்தையும் நீ தான் சொல்லிக்கிற. முடியாது தானே? அப்போ பேசாம உன் போய் உன் காரியத்தை பார்க்கலாமே. கூப்பிட்டாதான் காஃபி கொடுக்கணுமே. அந்த கடைசி பேச்சு எனது குசும்பு அவளை வெட்டிக்கு உசுப்பி விடுவது. ஆமா, காஃபி தான் குறைச்சல். துட்டை என்னைக்கு திரும்ப வாங்குறதா? ஒரு மாமாங்க ஆச்சு. நீங்களும் கேட்கறாப்புல இல்ல, அவரும் அவரா தர்றாப்புல இல்ல. நாலா வட்டத்துல ரெண்டு பேருக்குமே மறந்துட போறது. ஆனா உனக்கு மறக்காதே சொல்லிவிட்டு சிரித்து கொண்டார் ரங்கநாதன். எதுக்காக மறக்கணும்? இல்ல எதுக்காக மறக்கணுங்கிற. கடன் கொடுத்து உதவி செய்தா திருப்பி தர வேண்டாமா? அதை நினைவுல வச்சுக்கிறது தப்பா? நியாயமா பார்த்தா அவரா வந்து இன்ன தேதிக்குள்ள தந்துடுறேன்னு சொல்லணும். அது தெரியலாக்கும் உங்களுக்கு. நினைவுல இருக்கிறது தப்பே இல்லை. யாருதான் மறந்துட போறா? நானும் மறக்க மாட்டேன் தான். ஆனா அதே நினைப்பா பித்து பிடிச்ச மாதிரி அலையிறது தான் தப்பு. அவர் அந்த நினைப்பே இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காரே, அது சரியா? அவளும் விடுவதாயில்லை. அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும்? அடுத்தவா மனசை ஊடுருவி பார்க்கிற திறன் வந்துடுதா? வழிய வந்து இப்ப தர்றேன் அப்ப தர்றேன்னு சொன்னாதான் ஆச்சா? தினசரி வெறுமே இந்த பக்கம் அந்த பக்கமே போயிண்டு வந்துட்டு இருக்கிறார். ஒரு வார்த்தை இல்லை. அதுக்கு என்ன அர்த்தமா? நல்லா இருக்கு கதை. நம்ம கிட்ட கடன் வாங்கின தோஷத்துக்காக அவர் இந்த தெருவிலேயே போகாம இருக்க முடியுமா? இந்த நகர் தொடங்கின போது இந்த தெருவுக்கே சிந்து நதி தெருன்னு பேர் வச்சவரே அவர்தான். சங்கத்துல சீட்டு குலுக்கி போட்ட போது இந்த பேருக்கு மட்டும் சீட்டு வேண்டான்னு சொல்லி ஸ்பெஷலா வாங்கின பெயராக்கும். சிந்து நதியின் மிசை நிலவினிலே இன்று சதா அந்த வாய் பாடிக்கொண்டே இருக்கும். நீ கேட்டிருக்க மாட்ட. இன்னொன்னு, அல்லிமலர் தெரு வழியா சுத்தி மெயின் ரோடு போகிறதுக்கு வழி இருக்கு தெரியுமா?
ஆனா அவர் அப்படி போறதில்ல. அதை ஞாபகம் வச்சுக்கோ. அங்க ஒரேடியா நாய்கள் குலைச்சி தள்ளுறது, பிடுங்கி எடுத்துடுமோன்னு பயமா இருக்கும். நம்மாத்த கடக்கிற போதுதான் கால் விரையிறதே. என்ன டீ இது? இப்பதான் பூனை மாதிரி போறார்னு பூடகமா சொன்ன, அதுக்குள்ளேயும் இப்படி ஒன்ன சொல்ற. இந்த மனுஷனை ஏன் இப்படி குறையா பாக்குற? அப்புறம் அது வெறுப்பா மாறும். நம்ம கண்ணில இருந்து மறையாம இருக்காரே, அதுவே அவருடைய நாணயத்துக்கு ஒரு அடையாளம். தன்மையான ஆளுடி, அதை புரிஞ்சுக்கோ. நீங்க தான் மெச்சிக்கணும். எதுக்கும் எதையாவது அர்த்தம் கற்பிக்க வேண்டியது. கற்பிக்கிறதில்ல, அதுதான் நிஜம். அவர் பாட்டுக்கு சகஜமா வந்து காஃபி சாப்பிட்டு போயிருந்தார். அது போச்சு. இப்போ நான் ஒன்றும் வர வேண்டாம்னு சொல்லலையே, அவரா நிறுத்திட்டு இருக்கார். நீ தான் அன்னைக்கு கலந்து கொடுத்த காஃபியை பார்த்தேனே, என் கண் முன்னாடியே எனக்கு ஒரு மாதிரியும் அவருக்கு வேற மாதிரியும் கொடுத்தேனே, அது தெரியாம போயிடுன்னு நினைச்சியா? காஃபி கலரே காண்பிச்சு கொடுத்துடுத்தே. என்ன பெரிய தப்பு? பழைய டிகாஷன் இருந்தது, அதுல அவருக்கு கலந்தேன், உங்களுக்கு புதுசுல போட்டேன். இது ஒரு தப்பா? பழச தூக்கி கொட்ட முடியுமா? காஃபி பொடி என்ன விலை விற்குது? வந்த விருந்தாளிக்குள்ள நீ புதுசு கொடுத்துருக்கணும். வீட்டு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு சுமாரா இருந்தா பரவாயில்லன்னு நினைச்சிருந்தா அது சரி. ஆ ஊரா எம்பிட்டு தாராளம். வாயால வழிய விட உங்களை விட்ட ஆள் ஏது? என்னைக்காவது வர்றவங்க தான் விருந்தாளி. எப்பவும் வந்துட்டு இருக்கிறவங்க சரியான ஓட்டவாயி, வெட்டி பேச்சு. அப்படி மட்டும் கொடுத்திருந்தானா பூகம்பமே வெடிச்சிருக்குமே நம்மாத்துல. பால்ல துளி தண்ணி கலக்கப்படாது உங்களுக்கு, கள்ளி சொட்டா இருக்கணும் என்பேன். இப்போ ரொம்பத்தான் வாய் நீள்றது. ரசனையோடு சிரித்து கொண்டேன் நான். எத்தனை பேச்சு சுதந்திரம்! ஒரு மனுஷனோட தனிப்பட்ட பழப்பு பழக்கங்கிறது வேற, அவருக்கு நாம பணம் கொடுத்திருக்கிறோங்கிறது வேற. கைமாத்து வாங்கிட்டதுனாலேயே ஒருத்தர் குறைஞ்சு போயிடுவாரா? இதுக்கு பேரு கைமாத்தா? கடனா? கைமாத்தா அதை முதல்ல சொல்லுங்க. எம்பிட்டு ஈஸியா நினைச்சிட்டு இருக்கேன். ஒத்த பைசா வட்டி இல்லாம பத்தாயிரம் சொலையா தூக்கி கொடுத்திருக்கிறது உங்களுக்கு கைமாத்தா தெரியதாக்கும். ஒருத்தருக்கு கடன் கொடுத்து வாங்குறதுக்கும் ஒரு தகுதி வேணுங்கிறது சரியாதான் இருக்கு. அதெல்லாம் அவருக்கு நன்னா தெரிஞ்சிருக்கும் போல. அதான் வசமா உங்களை மடக்கி வசதியா வாங்கிட்டு போயிட்டார். அடே அப்பா, என்ன அழுத்தமான பேச்சு! இவள் மனது அறிந்துதான் அவர் தன் வருகையை நிறுத்தி கண்டாரோ என்று தோன்றியது எனக்கு. என்னால் அவர் முகத்தை பார்த்து நிச்சயம் கேட்க முடியாது. எனக்கு வாய் வராது. சரியாக சொல்ல போனால் நான் எல்லாம் கடன் கொடுக்க லாய்க்கில்லாத ஆள்தான். ஒரு வாரத்தில் கொடுக்கிறேன் என்று சொன்னால் அப்புறம் அது கைமாத்து இல்லாமல் வேற என்ன? சிறிய தொகையா பெரிய தொகையா? கால அளவு சுருக்கி போனால் தன்மையும் மாறி போகும் தானே. இன்னொன்றும் சொல்லலாம். ரொம்ப வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்கு பெயர் கைமாத்து என்பேன் நான்.
வேறொன்றும் சொல்லலாம். வட்டி கணக்கிட்டால் அது கடன். இப்படி கொடுத்து அப்படி வாங்குவது கைமாத்து. அது யாருக்கு? ரொம்பவும் நெருங்கியவர்களுக்கு. ராமசுப்பு அப்படி ஆள்தானே. நான் அப்படி நினைத்துதான் கொடுத்தேன். வெறுமே சிரித்து அளவலாவுவதும் சேர்ந்து காஃபி குடிப்பதும் தான் நட்பு. ஒருவேளை வத்சலாவிடம் அது இப்போது வேறு உரு கொண்டு விட்டதோ என்னவோ. ஏனென்றால் அவளிடம் சொல்லிவிட்டு கொடுக்கவில்லையே. அந்த பாயிண்டை மனதில் வைத்து கொண்டுதான் அவளும் பேசுகிறாள் போலிருக்கிறது. இவ்வாறு கொடுப்பதும் பெறுவதும் பெறாமல் விடுவதும் என்னை பொறுத்தவரை சகஜம். நான் தர்மவான் அல்ல. ஆனாலும் இப்படி பழகி போனவன். கொடுப்பேன், மறந்து விடுவேன். அலுவலகத்தில் எத்தனையோ பேருக்கு நிகழ்ந்திருக்கிறது இது. சிறு சிறு தொகைகள், அதாவது கைமாத்து எண்ணத்தை திருப்பி கேட்பது. போகட்டும், வந்தால் சரி, இல்லையா அதுவும் சரி. மறந்த மாதிரி நீ என்னையா இருக்கிறது, நானே மறந்துடுறேன் போ. இதுதான் என் கதை. ஐம்பது நூறு என்று எத்தனையோ எனக்கு செலவழித்ததை விட என்றே சொல்லலாம். இதெல்லாம் வத்சலாவுக்கு தெரியாது. தெரிய வந்தால் அதகலம்தான். சார், மொத்தமா இவ்வளவு வாங்கியிருக்கேன், ஒரு ஞாபகத்துக்கு சொன்ன என்றவர்களும் இருக்கிறார்கள். திரும்பியும் கொடுத்திருக்கிறார்கள். பழசு எதுவும் இல்லை என்பது போல திரும்ப திரும்ப வாங்கினவர்களும் இருக்கிறார்கள். சாமர்த்தியமாய் கொடுத்துட்டேனே என்று விளம்பி இருக்கிறார்கள். தெரிந்தே ஏமாற்றுகிறவர்களே என்பதெல்லாம் இல்லை. ஏமாறுவதிலும் ஒரு தனி சுகம் உண்டுதான். கொடுத்து பார்த்தால்தான் தெரியும் அந்த அருமையும் ஆளுமையும். வாங்கும் போது அந்த முகம் காட்டும் பணிவு, மறக்காமல் நன்றி சொல்லும் வாய், கண்கள் காட்டும் அந்த பவ்ய உணர்ச்சி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனிதர்கள் இயல்பாகவே வளைந்தவர்கள் தான் என்று நினைப்பேன். அதுதான் எனக்கு வேணும். இன்னைக்கும் நான் என்ன ரொம்ப வசதியானவனா? இல்லைதான். ஆனால் கடன் வாங்காமல் கழிக்கும் வாழ்க்கை தெரிந்தவன். அப்பா காலத்திலேயே கடன் வாங்கி வாங்கி எல்லா அவமானமும் பட்டு தெளிந்தாயிற்று. குட்டுப்பட்ட காலம் அது. அதெல்லாம் அப்போது பெரிய தொகை. இன்று அதுவே கைமாத்து, மறந்தால் கால் மாத்து என்று உள்ளோர் பலர். நான் அந்த வகை இல்லை. இந்த வாழ்க்கையில் தேவைகளை பெருக்கிக் கொண்டே போனால் பிறகு அதற்கு ஒரு முடிவே இல்லாமல் போகும். அது கடனில் தான் கொண்டு விடும். தேவைகளை சுருக்க சுருக்கத்தான், அதாவது எளிமைப்படுத்தும் போதுதான் அவசியங்கள் தானே அழிந்து போகின்றன. அப்போ அவசியமானதே வாங்கறதில்லையோ என்று கேட்கிறீர்கள். கேட்காதீர்கள். அதிலும் சுருக்கம்தான். எல்லாவற்றிலும் எளிமை என்பது ஆத்மார்த்தமாய் படிந்து போனது. அதுவும் அப்பாவிடம் கற்றது. துண்டை தரையில் விரித்து உருள பழகி கொண்டால் நம்மை போல சுகவாசி எவனும் இல்லை. எளிய உடை, படுக்க ஒரு பாய், சாப்பிட ஒரு அலுமினிய தட்டு, உடம்பு தேய்க்க ஒரு கல், இக்குநூண்டு பென்சில். அண்ணல் காந்திஜியின் எத்தனை எளிமை! யாருக்காகவும் அதை அவர் விட்டு கொடுக்கவில்லை. வட்ட மேஜை மாநாட்டிற்கே அந்த உருவில்தானே போய் வந்தார். எனக்கும் சேர்த்துதான் உங்க பாஸ் போயிட்டு இருக்காரே என்று காமெடி பண்ணவில்லையா? வத்சலாவையும் சும்மா சொல்லக்கூடாது. இன்று வரை அவள் தன் தேவை கருதி எதற்கும் முகம் சுளித்ததில்லை.
சுங்குடியில் அழகு பதுமையாய் வலம் வருவாள். நான் வாங்கி போடுவதை வைத்து கொண்டு சிண்டு போல கட்டுச்சட்டாக குடும்பம் நடத்துகிறவள். வீட்டு காரியங்களில் என் கையாவது கொஞ்சம் வீக்காக நீளும். அவளுக்கு அளவென்றால் அளவுதான். அடுப்பிலிருந்து திரும்பாமலே பின்பக்கமாய் கை நீட்டி ஒரு சிட்டிகை உப்பு எடுத்தாலும் கனக்கச்சிதமாக வரும். இந்த ரேஞ்சுக்கு தோசை எண்ணெய் விட்டேனா இன்னும் ரெண்டு பாக்கெட் கூட வாங்கணுமாக்கும். நீங்க தள்ளுங்கோ, நான் வார்க்கிறேன் என்று என் கையிலிருந்து திருப்பி கரண்டியை பிடுங்கிக் கொள்வாள். குறைந்த செலவில் நிறைந்த திருப்தி தரும் சாமர்த்தியம் உண்டு அவளுக்கு. சமையலை கலையாக பயின்றவள். ரெண்டாவது டிகாஷன் அடிக்கணுமாக்கும். கொஞ்சம் கிளறி விட்டு வெந்நீரை ஊத்தனா பரவாயில்லாம விழும். ஒருவேளை கொஞ்சம் சுமாரா காஃபி சாப்பிட்றது உள்ளே இறங்காதா ஐயர்வாளுக்கு? உரிமை எடுத்துக்கொள்வதிலும் ஒரு அழகு உண்டுதான். வாயே திறக்க மாட்டேன். நல்லதை தானே சொல்கிறாள். கேட்டால் குறைந்து போகும். குறைந்தா போகும். காசின் அருமை கஷ்டப்பட்டவனுக்கு தான் தெரியும். வீசி வீசி செலவு செய்தால் வீங்கி போக வேண்டியதுதான். ஒவ்வொரு பைசாவையும் பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டும் என்பாள் பாட்டி. இடுப்பு புடவையில் சுருட்டி முடிந்து எண்ணி எண்ணி பார்ப்பாள். முறுக்கு சுற்ற போன வீடுகளில் முடிந்து வந்த காசு அது. வீட்டு செலவுக்கு தட்டுப்பாடு வரும்போது ஆபத் பாந்தவன் அவள்தான். அம்மாட்ட இருக்கும் வாங்கிக்கோ என்று விட்டு நழுவி விடுவார் அப்பா. எங்கள் அம்மாதான் எப்படி பயப்படுவாள் மாமியாரிடம் கேட்க. ஆனால் பாட்டியின் தாராளம் யாருக்கும் வராது. அவசரத்துக்கு உதவ மட்டும்தானே பாதுகாத்து வச்சிருக்கேன், அதுக்கில்லாம வேற எதுக்கு, இந்தா பிடி என்று எடுத்து நீட்டி விடுவாள். அக்ரஹாரத்தில் காமாலைக்கு மந்திரிக்க போவாள். காசு வாங்க மாட்டாள். தொழில் தர்மம் அது. காமாலைக்கு மந்திரிப்பவர்கள் அந்த வியாதியை தனக்கு வாங்கிக் கொள்வார்கள். எத்தனை பேருக்கு தெரியும் இது? ரணம் அனுபவித்த பாட்டிக்கு மட்டுமே. பாட்டியின் உடம்பு அப்படித்தான் சசீனமானது. ஆனாலும் டாக்டரின் மருந்துக்கு அடங்காத மஞ்சள் காமாலை பாட்டியின் மந்திரத்திற்கு அடங்கியது. எழுப்பி தந்தது எத்தனையோ பேரை. காசை தெய்வமாக மதித்தார்கள் அன்று. ஆனால் அது நம்மை ஆளக்கூடாது என்ற பிரஞ்ஞையோடு இன்று வீசிவிடுகிறார்கள். டேய் ரமணீஸ்வரா, அந்த செல்லம் சவுண்ட் சர்வீஸ் வாசல்ல தேவர் உட்கார்ந்துட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் அப்பா நூறு ரூபாய் வாங்கிட்டு வர சொன்னார்னு கேட்டு உடனே வாங்கிட்டு வா பார்ப்போம். எங்க ஓடு பத்து எடுத்துட்டு தொண்ணூறு ரூபாய் தருவார், பத்திரமாக கொண்டு வா. என்ன அம்பி, ஐயர் பணம் வாங்கிட்டு வர சொன்னாரா? அதானே பார்த்தேன், என்னடா ஆளை காணோமேன்னு. உன்னை அனுப்பிட்டாராக்கும். சரி சரி தர்றேன், போய் அந்த வைகை டீ ஸ்டாலில் எனக்குன்னு சொல்லி சூடா ஸ்ட்ராங்கா ஒரு டீ வாங்கிட்டு வா பார்ப்போம். தேவரின் குரல் கம்பீரமாக ஒலித்தது. லேசாக மனதிற்குள் ஒரு நடுக்கம். ஆனாலும் நான் அசையவில்லை. அங்கேயே நின்று கொண்டிருந்தேன். தினசரி கவனமாக இருந்தவர் சற்று பொறுத்து தலை நிமிர்ந்தார். இன்னும் போகலையா நீ? ஏம்பா? அப்பா பணம் வாங்கிட்டு வர சொன்னார். கையை பின்னால் கட்டி கொண்டு நின்ற இடத்தில் அசையாமல் மீண்டும் அதையே சொன்னேன். அதான் தர்றேன்ட்டல்ல, போய் டீ வாங்கிட்டு வாடா. அதோ தெரியுது பார் கடை, இப்படி பிளாட்ஃபார்ம் மேலேயே போ, ஓடு.
நான் தொடர்ந்து அங்கேயே நின்று கொண்டிருந்தேன். சற்று பொறுத்து நான் வீட்டுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு ஓட ஆரம்பித்தேன். டேய் டேய், பணம் வாங்கிட்டு போ. என்ன இந்த பிள்ளை இப்படி ஓடுது? தேவர் புரியாமல் கத்துவது காதில் லேசாக விழுந்தது. வீட்டில் உன் பிள்ளை வெறுங்கையா வீசுண்டு வந்திருக்கான் பார், என்னான்னு விசாரி. ஏண்டா கண்ணா, ஏன் வாங்கிட்டு வரல? அம்மாவின் இதமான அரவணைப்பு. சொல்லலாமா வேண்டாமா சிறு தயக்கம். ஏண்டா ராஜா? அந்த அன்பில் பிறந்த தைரியம். அந்த ஆளு டீ வாங்கின்னு வர சொல்றாருமா, கடன் கொடுக்கிறாருன்னா எடுபடி வேலை செய்யணுமா? முடியாதுன்ட்டு ஓடி வந்துட்டேன். எப்படி சொன்னேனோ அடக்க முடியாமல் அழுகை வந்துவிட்டது. அந்த எடுபடி என்ற வார்த்தையை அந்த வயதில் எங்கு கற்றேன், எங்கு படித்தேன், கேட்டேன், எப்படி சொன்னேன், இன்று வரை எனக்கு அது புதிர்தான். எதடி ஏதடி கண்ணு, எதுக்கு இதுக்கு போய் தங்கம் அழணும்? அழாத. அம்மா இழுத்து கட்டி கொள்கிறாள், சமாதானப்படுத்துகிறாள். பிறகு பதமாய் சொல்கிறாள், வாங்கி கொடுத்தா என்ன கேவலம்? நீ சின்ன பையன்னு சொல்லியிருக்கிறார், பிரியமா சொல்லியிருப்பார், அது ஒரு குத்தமா? அவர் நமக்கு அவசரத்துக்கு பணம் கொடுத்து உதவுகிறார் இல்லையா? இனிமே அப்படி வரக்கூடாது, சரியா? பெரியவாள் இல்லையா? பணிவா நடந்துக்கணும். சமத்தில்லையா நீ? ம் சரி, தலையாட்டுகிறேன். அந்த நிகழ்வு இன்று வரை எனக்கு மறக்காதது. அப்பா என்னை ஒரு வார்த்தை சொல்லவில்லை. ஏதோ ஒரு வகையில் அவருக்கும் எனது ஓட்டம் ஒப்புதலோ என்னவோ. அதற்கு பின்னால் எத்தனையோ தடவை தேவரிடம் கடன் வாங்கியிருக்கிறார். ஆனால் ஒரு முறை கூட பிறகு என்னை அனுப்பியதே இல்லை. அது ஆறோ ஏழோ படித்த காலம் என்று நினைவு. துல்லியமான மனக்கணக்கோடு தான் கடன் வாங்குவார் அப்பா. சொன்னபடி சரியாக திருப்பி கொடுத்து விடுவார். அந்த மதிப்பு அவரின் கௌரவம். ஆனால் கடன் வாங்கித்தான் ஆக வேண்டியிருக்கிறது என்ற நிலை. பார்த்து பார்த்து மனம் புழுங்கிய நாட்கள் அவை. எத்தனையோ பேர் உதவி இருக்கிறார்கள். பரஸ்பர நம்பிக்கை அத்தனை ஆழம் நிறைந்தது. அப்போது மனிதனை மனிதன் நம்பிய காலம். அந்த மனநிலைதான் இன்னும் என்னை ஆட்விக்கிறதோ என்னவோ. கடன் கேட்பவர்களை கண்டாலே சற்றென்று மனம் இறங்கி இளகிவிடும். மனைவியின் மார்பக புற்றுநோய் ஆபரேஷன் என்று கேள்வி ரொம்ப காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு இது ரொம்ப சிறு தொகைதான், போதுமா இல்லையா என்பது கூட இல்லை. என்னிடம் அவர் கேட்டது அவ்வளவுதான். நானாக யூகித்து கொண்டேன். கொடுத்து விட்டுதான் வத்சலாவிடம் சொன்னேன். கடை கண்ணிற்கு சென்று வருகையில் அந்த மாமியோடு வழியில் சந்தித்து பேசும் வழக்கம் அவளுக்கு. மறுப்பொன்றும் சொல்லவில்லை. ஆனால் இத்தனை மாதங்கள் ஆகும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அதுதான் இவளை இன்று பிடுங்கி எடுக்கிறது. பயப்படுகிறாளோ என்னவோ. வராமல் போனால்தான் என்ன? ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்கு கொடுத்தோம் என்று நினைத்து கொள்ள வேண்டியதுதான். ஒரு சமயம் அதிக வட்டி வட்டி என்று நிதி நிறுவனங்கள் ஓய்வு பலன்களை எல்லாம் போட்டு எத்தனை பேர் எவ்வளவு பணம் இழந்து தவித்தார்கள். இது என்ன அப்படியா? மனமறிந்து செய்த உதவிதானே. ஆனாலும் ராமசுப்புவின் கௌரவம் குறைவது போல எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாக இருந்தேன். கடன் வாங்கிவிட்டதாலோ ஒருவரின் கௌரவத்திற்கு பங்கம் வந்துவிடுமா என்ன? அவரும் ஒரு நிறுவனத்தில் மேனேஜராய் இருந்து ஓய்வு பெற்றவர்தான். தனியார் நிறுவனம் என்பதால் பென்ஷன் கிடையாதே தவிர ஒரு குறிப்பிட்ட சேமிப்பில் அதற்கான மாத வருமானத்தில் அவரின் குடும்ப வரவு செலவு நடக்கிறது.
என்கின்ற அளவில் எனக்கு தெரியும். எதிர்பாராத புதிய செலவினம் ஏற்படுகையில் என்ன செய்வது? உருட்டி புரட்டி என்னவோ செய்து கொண்டிருந்தார். வீட்டிற்கு வாங்கும் தினசரியை கூட நிறுத்திவிட்டேன் என்று சொன்னார். பஸ் ஸ்டாண்டின் டீ கடை குத்துக்கல்லில் அமர்ந்து காலை மாலை தினசரிகளை அலசுவதை பார்த்திருக்கிறேன். நான் டீ குடிக்கும் போது அவருக்கு வாங்கி கொடுக்க தவறியதில்லை. வேண்டாம் என்று அவரும் சொன்னதில்லை. அதுதான் அவரிடம் எனக்கு பிடித்தது. உள்ளார்ந்த அன்பு பாராட்டுபவர். அவரின் நட்பு ஆத்மார்த்தமானது. எனக்கும் தான் பண தேவை நிறைய இருந்தது. திருமணமே வேண்டாம் என்றிருந்தது. காலம் போன கடைசியில் விரும்பும் விரும்பாமலும் அதை பண்ணி அதற்கப்புறம் நாலு வருஷம் கழித்து குழந்தை பெற்று அது இன்னும் பள்ளி படிப்பை கூட முடிக்காத வயதில் நின்று கொண்டிருந்தேன் நான். என்னோடு பணியாற்றுபவர்கள் பலரும் சர்வீஸில் இருக்கையிலேயே ஒரு சொந்த வீடு கட்டி குடியேறி, இன்னும் சிலர் மாடி வீடு கட்டி வாடகைக்கு விட்டு அதன் பின் பெண்ணுக்கும் பையனுக்கும் பாங்காய் ஓரளவு தகுதியான இடத்தில் திருமணத்தை முடித்து ஏழைக்கேத்த எள்ளுருண்டை என்பது போல உராயாக மறு ஓய்வு பெற தயாராக நின்றார்கள். என் கதை என் ஓய்வு வயதையும் தாண்டிதான் போய் நிற்கும் என்பது நன்றாக தெரியும். எல்லோருக்கும் எல்லாமும் நினைத்தபடியே நடக்க முடிகிறது. காலம் தாழ்ந்தும் நடந்தாலும் கச்சிதமாக நடந்தால் சரி என்றிருந்தேன். அன்றைக்கு என்ன உண்டோ அந்த காரியங்களை பார்த்து கொண்டு நாட்களாக கழித்து கொண்டிருந்தோம் நாங்கள். வேறெந்த சிந்தனையும் இல்லை. உறவுகளில் அவனுக்கு அப்படி இவனுக்கு இப்படி என்கின்ற பொறாமைகள் எல்லாம் இங்கு இடமில்லை. அடுத்தவனிடம் போய் நிற்காமல் காலம் கழித்தால் சரி. அதற்கே ஏதேனும் பங்கம் வந்து விடுமோ என்றுதான் பயப்படுகிறாள் வத்சலா. ராமசுப்பு காலா காலத்தில் அந்த பத்தாயிரத்தை திருப்பி கொடுக்காதது அவளை அந்த அளவு நினைக்க வைக்கிறது. போதா குறைக்கு முந்தா நாள் தான் பையன் காலாண்டு பள்ளியில் கட்டண டிமாண்டை கொண்டு வந்து நீட்டியிருக்கிறான். ஒரு ஃபீஸ் கட்டி அப்படி இழுத்து பெருமூச்சு விடுவதற்கு முன்பு அடுத்ததாக வந்து நின்றால் என்னதான் செய்வது? பதினெட்டாயிரம் பதினைந்தாயிரம் என்றால் மனசு பயப்படுகிறதே. சதா மனக்கணக்கு போட்டுக்கொண்டே இருக்க முடியுமா? இருக்கும் ஃபீஸ் நெருக்கடியை பார்த்தால் நாமே அந்த பாடங்களை எல்லாம் நிஷ்டையில் அமர்ந்து உரு போட்டு பையனை தயார் செய்து விடலாம் போல்தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு வெறியாய் நினைக்க வைக்கிறது. ஆனாலும் நல்ல கல்வியை பிள்ளைக்கு தருவது பெற்றோரின் கடமை அல்லவா? அரசு பள்ளியில் சேர்ப்போம் என்றால் கேட்டால்தானே. அரசு ஊழியரான எனது விருப்பம் அதுதான். நானெல்லாம் வெறும் எஸ்எஸ்எல்சி படித்துவிட்டு வேலைக்கு வந்து ப்ரமோஷனில் உயர் பதவியை எட்டி குடும்பத்தை கட்டி காப்பாற்றவில்லையா? தூர்த்த போனேன், நச்சந்தியிலா விட்டேன். படிக்கும் பிள்ளை எங்கும் படிக்கதான் செய்யும். கருத்தும் அக்கறையும் தான் பிரதானம். பக்கத்து அரசு பள்ளிக்கு நடந்து போனால் என்ன கேவலமா? பிள்ளையை ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றிவிட்டு கூட்டி வந்தால்தான் மதிப்பா? என்னவோ தரமான கல்வி என்கின்ற பெயரில் காசு தண்ணீராக கரைகிறது, கடலில் கரைத்த பெருங்காயமாய். விடு பார்ப்போம், வராமையா போயிடும். அதுக்காக அதையே நினைச்சிட்டு மனசை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காத. நீ பாட்டுக்கு வேலையை பாரு சொன்னேனே ஒழிய எனக்கும் அந்த பணம் வந்தால் தேவலை என்று தான் இருந்தது. ஆனாலும் சமாளிக்க முடியாத நெருக்கடி இல்லைதான். இப்படியும் நினைத்து கொண்டேன். வந்ததா பணம்? அதுதான் இல்லை. பதிலாக அந்த செய்தி தான் காதுக்கு எட்டியது. எல்லாம் நம்ம நேரம். ஐயோ பாவம், அவருக்கு என்ன பாடோ.
கொஞ்சம் நடந்துட்டு அப்படியே உழவர் சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு லேட்டா போனா போறோம் தானே? கேட்டுக்கொண்டே கிளம்பி போயிருந்தாள் வத்சலா. அவள் பாடு அவளுக்கு. சனிக்கிழமை ஆனாலும் ஆபீஸ் போவது என் வழக்கம். பதினொன்று மணியைப் போல அமர்ந்து சாயங்காலம் அஞ்சு வரை வேலை பார்த்துவிட்டு கிளம்பி எதிரே நாயுடு ஸ்டாலில் ஒரு வர்க்கியும் டீயும் குடித்துவிட்டு வீடு வருவேன். திங்கட்கிழமை காலை அமர்கையில் டேபிளில் எந்த கோப்பும் இருக்கக்கூடாது எனக்கு. வாழ்க்கையின் நியமங்கள் எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் துல்லியமாய் நிறைவேற்றுகின்றன. பல சமயங்களில் தடுமாறி போயிருக்கின்றன. ரங்கா மாமா, செய்தி தெரியுமா? கேட்டுக்கொண்டே படபடப்பாய் வந்து நின்ற மயூராலிங்கத்தை பார்த்தபோது சட்டென்று எனக்கு அப்படிதான் தோன்றியது. பிட்சாண்டார் கோயிலின் பிரதான குருக்கள் பக்திமயம் சக்திமயம் என்று மூச்சு விடாமல் பஜனை செய்வான் ரெண்டு மணி நேரத்துக்கு. ஆன்மீக விஷயங்கள் அத்துப்படி. சதா ஈஸ்வர நாமம் ஜெபிக்கும் உதடுகள், நல்லதையே போட்டு நிரம்பிய மனசு. என்னாச்சு மயூரா, என்ன செய்தி? சொன்னாதானே தெரியும். பதட்டமின்றி நிதானமாக கேட்டேன். நம்ம ராமசுப்பு அகத்து சாரதா மாமி போய் சேர்ந்துட்டாளாம். ஒரு கணம் அதிர்ந்தேன். அடப்பாவமே, எதிர்பாராத நியூஸா எல்லாம் இருக்கு. அப்படி என்ன செய்ததாம்? என்ன செய்ததுவா? உங்களுக்கு தகவலே தெரியாதுன்னு தோன்றதே. அந்த மாமிக்கு மார்பக புற்றுநோயாம். ரொம்ப முத்த விட்டுட்டா போல இருக்கு. செலவுக்கு அஞ்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் இப்புறம் பார்க்கலான்னு இருந்திருக்கா. ட்ரீட்மெண்ட் போகலையாம். உயிருக்கே உழ வச்சிடுச்சு. பாவம் அந்த மனுஷன். இனிமேதான் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. மனுஷா வாழ்க்கை இருக்கே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. வரையலா, நான் அங்கதான் போயின்னு இருக்கேன். மத்தியானத்துக்கு மேலதான் எடுக்கிறாங்களாம். எல்லோரும் மூத்தவன் டெல்லியில இருக்கிறானா, கோவிச்சுண்டு போனவனா, வரணுமா, நான் போயின்னு இருக்கேன் சொல்லிக்கொண்டே நடந்து கொண்டிருந்தார் மயூராலிங்கம். கோயில் நடை சாத்தப்பட்டிருக்கும் என்று நினைத்து கொண்டேன். வத்சலா சந்தைக்கு போயிருப்பாளா அல்லது போகும் வழியிலேயே தகவல் கிடைத்திருக்குமா தெரியவில்லை. எந்த விஷயமும் அவளுக்கு தான் முதலில் தெரிய வரும். இன்று மாறிப்போனதோ? கொள்ளை கதவு, நடை கதவு, ரோலி கதவு என்று ஒவ்வொன்றாய் சாத்துக்கொண்டே வாசலுக்கு வந்து பிரதான வீட்டு மரக்கதவையும் அமுக்கி பூட்டு இழுத்து பார்த்துவிட்டு படியிறங்கினேன். திண்ணை ஓரத்தில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த கிழிந்த பாய் கண்ணில் பட்டது. பக்கத்து அனுமார் கோவில் பண்டாரம் வந்து படுப்பார். பல நாட்களாக அது அவரது இடமாகி போனது. நானோ வத்சலாவோ எதுவும் சொன்னதில்லை. ஏனென்றும் விளங்கவில்லை. நான் போய் ராமசுப்புவின் வீட்டு வாசலை எட்டிய போது உள்ளே இருந்து வெளியேறி கொண்டிருந்த வத்சலா என்னை நோக்கி அவசரமாக வந்தாள். என்ன என்று நினைத்தவனாய் அவள் முன்னே தவிப்போடு போய் நின்றேன். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அடுத்த வாரம் அஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது தானே, அதுக்குள்ள பார்த்துக்கலாம். அகத்துக்கு போய் நேத்திக்கு பேங்க்ல இருந்து எடுத்த பதினஞ்சாயிரம் பணத்தை சட்டுன்னு எடுத்துக்கிட்டு வாங்கோ. இப்போ காரியம் ஆகணும் இங்க. ஒரு மாத்து தானே, அவசரத்துக்கு உதவாத பணம் அப்புறம் எதுக்கு? இந்த குழந்தைகளை பார்த்தா எனக்கு மனசு தாளல. எல்லாம் என்னை கட்டிண்டு கத்துறதுகள். ம், சீக்கிரம் விரசலா போயிட்டு திரும்புங்கோ சொல்லி என் தோளை தொட்டு தள்ளினான். அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து நின்றவன் தன் உணர்வு கொண்டேன்.
சொன்னதை மனசுல வாங்கிட்டேலா இல்லையா? கிளம்புங்கோ, சட்டுன்னு வாங்கோ. அவள் கண்கள் மிகவும் கலங்கி இருந்தன. முகம் சிவந்திருந்தது. முகம் சிவந்திருந்தது. மேற்கொண்டு பேசினால் விசித்து விடுவாள் போலிருந்தது. அந்த அழுது கலங்கிய முகத்தையும் தென்பட்ட பதட்டத்தையும் அந்த வீட்டின் திடீர் வித்தியாசமான மாறுபட்ட சூழலையும் குழப்பத்தோடு மாறி மாறி பார்த்தவனாய் மறுபடியும் வீடு நோக்கி விரைந்தேன் நான், வத்சலாவின் வார்த்தைக்காக.